தமிழக வெற்றிக் கழகத்தின் மண்டல வாரியாக நடக்கக்கூடிய வாக்குச்சாவடி பிரமுகர்கள் முகவர்களின் கருத்தரங்கம் வருகின்ற இருபத்தி ஆறாம் தேதி மற்றும் இருபத்தி ஏழாம் தேதி கோவை மாவட்டத்தில் எஸ்என்எஸ் டெக் டெக்னாலஜி கல்லூரி வளாகத்தில் நடைபெற இருக்கின்றது. இருபத்தி ஆறாம் தேதி பார்த்திங்கன்னா ஈரோடு, சேலம் மற்றும் நாமக்கல் மாவட்டத்தைச் சேர்ந்த பூத் கமிட்டி மெம்பர்ஸ் வர்றாங்க. இருபத்தி ஏழாம் தேதி கோயம்புத்தூர், கரூர், திருப்பூர் மற்றும் நீலகிரி மாவட்டத்தைச் சேர்ந்த பூத் கமிட்டி மெம்பர்ஸ்லாம் வர்றாங்க. இதுக்குண்டான பணிகள் வந்து மிக தீவிரமான முறையில் நடந்துக்கிட்டு இருக்குது. மூணு மணிக்கு, அதாவது மாலை மூணு மணிக்கு ஆரம்பிக்கக்கூடிய நிகழ்ச்சியானது ஆறு முப்பதுலேருந்து ஏழு மணிக்குள்ளார நிகழ்ச்சி முடிஞ்சிடும்னு திட்டம் வச்சுருக்கோம்.
மொத்தம் எத்தனை பேர் வருவாங்கண்ணா?
ஒரு நாளைக்கு எட்டாயிரம் பேர் வரைக்கும் நாங்கள் வருவ வருவதாக நாங்கள் கணக்கு வச்சுருக்கோம்.
ஃபர்ஸ்ட் டைம் சென்னை மண்டலம் அந்த வடக்கு மண்டலத்தில் விட்டு வெளியில் வராப்புல என்னென்ன ஏற்பாடுகள் சிறப்பாக பண்ணியிருக்கிறீங்க? அவர் எதுவும் ஸ்பெஷல் பிளான் வச்சு வந்திருக்கிறாரா?
இல்லை இல்லைங்க, இது வந்து பார்த்திங்கன்னா கருத்தரங்கத்துக்கு உண்டான நிகழ்ச்சி மட்டும் தான் இங்கே நடக்குது. அதெல்லாம் கல்லூரி வளாகம் என்பதனால் வந்து அரசியல் சம்மந்தப்பட்டது இல்லாமல் ஒரு கருத்தரங்கம் மற்றும் அதுக்கான ஆலோசனை, அந்த பூத் கமிட்டி உள்ள அவங்களுக்கு தேவையான ஆலோசனை மட்டும் வழங்கக்கூடிய நிகழ்ச்சியாக மட்டும் தான் நடக்குது.
ஓகேண்ணா. Thank you.